சுகமே சொல்க. வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாம் வந்து மறந்து போன ஒரு மிக முக்கியமான உணவை பற்றி தான் பார்க்க போகிறோம். நமக்கு தேவையான புரதச்சத்து, அதாவது protein, calcium, magnesium, potassium, vitamin B, carbohydrate, கொழுப்பு சத்து, நல்ல கொழுப்பு, இதெல்லாம் ஒரே இதில் கிடைக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு உணவு என்ன இருக்கு அப்படின்னா நம்மளுடைய உளுந்தங்களி இருக்கு. உளுந்தங்களி இது நம்ம வந்து மறந்து போயிட்டோம். முன்னாடி காலத்துல வந்து இது பயன்படுத்தி தான் இருந்துட்டோம். இந்த உளுந்தங்களியை சாப்பிட்றதுனால நமக்கு என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய எலும்புகள் வந்து நல்ல ஸ்ட்ராங் ஆகும், எலும்புகள் நல்ல வலு பெறும், நரம்பு மண்டலம் வந்து வலு பெறும். நமக்கு தேவையான புரோட்டீன்ஸ், ஒரு நாளைக்கு தேவையான புரோட்டீன் வந்து இதில் இது கிடைக்கும். இதில் கார்போஹைட்ரேட் இருக்கிறனால நமக்கு வந்து நல்ல ஆக்டிவாக வேலை செய்வதற்கான எனர்ஜியும் இந்த உளுந்தங்களி வந்து கொடுக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு வந்து மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்து இந்த உளுந்தங்களி ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். மெயினாக பெண்களுக்கு வந்து, அதாவது தாய்மை அடைந்த பெண்களுக்கு வந்து இந்த களி கொடுக்கும்போது நல்ல எலும்பு வந்து வலுப்பெறும். ப்ரெக்னென்ட் ஆகிறவங்களுக்கு வந்து அந்த இடுப்பு எலும்பு வந்து வலுப்பெறுவதற்கு வந்து இந்த உளுந்தங்களி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பருவம் அடைந்த பெண்கள் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும், கர்ப்பப்பை நல்லா வலுவாக இருக்கணும் அப்படின்றதுக்காக பழைய காலத்தில் வந்து இந்த உளுந்தங்களியை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.